இந்த ஹேர் டையை வெறும் அரை மணி நேரம் மட்டும் தலையில் வச்சுருந்தா போதுங்க, நல்லாவே கருமையாக மாறிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெடி பண்ண ஹேர் டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லா முடியும் நரைச்சிருக்கு, தலையில் வந்து கருமையான முடியே கிடையாது, ஃபுல்லாகவே ஒயிட் ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை எனக்கு இப்போ தாங்க 1 2 நரைக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாக மாறுறதுக்கும் கருமையாக வளர்கிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அப்படி ஒரு சூப்பரான நேச்சுரலான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கோம். நீங்கள் உங்கள்கிட்ட காஞ்ச நெல்லிக்காய் வற்றல் இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து அதில் வந்து கொஞ்சம் வாடி போய்க்கு பாருங்கள், கொஞ்சம் இப்போ தான் லைட்டாக ஒரு மாதிரி காஞ்சி போகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அந்த நெல்லிக்காயில் நான் ஒரு 2 நெல்லிக்காய் மட்டும் எடுத்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இதெல்லாம் கொஞ்சம் ஏறக்குறைய பச்சையாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு. இந்த நெல்லிக்காய் 2 நெல்லிக்காய் மட்டும் எடுத்துக்கிறேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த விதைகள் இல்லாமல் சதைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, விதைகள் எடுத்தாச்சு. உங்களுக்கு எவ்வளோ ஹேர் டை தேவையோ அந்த அளவுக்கு தகுந்தது மாதிரி நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னுடைய முடிக்கு வந்து இந்த 2 நெல்லிக்காய் தாராளமாக போதும். அதனால் நான் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். சூப்பராக நம்ம முடியை வந்து நேச்சுரலாக நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு தான் மாற்ற போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது பாருங்கள். இதை கூட இன்னும் கொஞ்சம் குட்டியாக போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த நெல்லிக்காய் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம இது கூட வந்து கடுகு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த கடுகு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி நெல்லிக்காயும் அப்படி தான். இப்போ அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது வெந்தயம். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம இது கூட என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா ஃப்ளாக்ஸீட். இந்த ஃப்ளாக்ஸீட் வந்து நம்ம முடியை நல்லா சில்கியாக சைனிங்காக வச்சுக்கும், நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். வழுக்கையாக இருந்தால் கூட அந்த இடத்துல முடி முளைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி தாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லீஃப் கிடைச்சா கூட தாராளமாக லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி நெல்லிக்காய் வந்து நல்லா காஞ்சி வற்றலாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வற்றலாவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ தாங்க நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம இரும்பு கடாய்க்கு மாற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த இரும்பு கடாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்தாச்சு.
அடுத்து இதில் வந்து நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து பொருள்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதெல்லாம் நல்லா வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்துடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இன்னும் ஒரே ஒரு முக்கியமான பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ணணும். அது வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏறக்குறைய நம்ம நெல்லிக்காய், வெந்தயம், கடுகு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அப்புறமேட்டு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் முக்கியமான பொருள் ஆட் பண்ணணும். அதை மட்டும் நம்ம சேர்த்துட்டோம்னா நமக்கு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க நமக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். ஃபைனலாக நமக்கு வந்து நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு இது வந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போயே நல்லா கலர் வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஒரு 3 மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிலையும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஃப்ளாக்ஸீட் நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக நமக்கு வரும். அந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஸ்டேஜ் வரும்பொழுது நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இது எல்லாமே நல்லா வந்து வெந்து வரும். வெந்து இதனுடைய சத்துக்கள்லாம் நல்லா இந்த தண்ணியில் இறங்கி வரும்பொழுது நமக்கு முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஹேர் டையாக நமக்கு கிடைக்கும். அதனால் இதை வந்து நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இன்னும் நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரலை, ஆனால் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி இதை வந்து கொதிக்க வைக்கும் பொழுது நீங்கள் வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. நமக்கு இப்போ தான் நரைமுடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. வர நரைமுடியே உங்களுக்கு வராது. ஒருவேளை சப்போஸ் உங்களுக்கு வந்து நரைமுடிகள் வந்துக்கிட்டு இருக்கு, ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா கூட அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். அதுக்கப்புறமேட்டு நரைமுடிகளே வந்து எட்டி பார்க்காது. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நரைமுடிகள் வந்திருந்தால் அந்த முடியை நல்லா கருமையாக மாற்றியும் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணுறது. ஏன்னா இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்ல சத்துக்கள் நிறைஞ்சது. நம்ம முடிக்கு அந்தளவுக்கு நல்ல ஒரு சத்தை கொடுக்கக்கூடிய பொருட்களை தான் இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம்.
நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். அது வந்து 1 டம்ளர் வரணும். இப்போ ஏறக்குறைய நல்லாவே ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த பொருளை நம்ம சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா டீ தூள் தாங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் டீ தூள் தான் சேர்த்துக்கணும். மசாலா டீ தூள்லாம் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூளையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த டிகாஷன் இதில் சேரும்போது டீ பவுடர் நம்ம சேர்க்கும் பொழுது நல்லா இன்னும் வந்து கலர் மாறி நல்ல ஒரு டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம டீ தூள் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி தெரியுது. நம்ம இரும்பு கடாய் இதுக்கு வந்து பயன்படுத்தும் பொழுது அதோட சத்துக்களும் இதில் வந்து நல்லாவே கிடைக்குது. அப்போ நல்லா நமக்கு கருமை நிறத்துக்கு வரும். பெர்மனெண்ட்டாக நம்ம முடி நல்லா கருகருன்னு மாற்றி தரதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ரொம்ப முக்கியம். இதே மெத்தடில் நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி இதை அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடி நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய முடிகளே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளாக்ஸீட்லாம் நல்லா வெந்து நமக்கு ஒரு ஜெல்லி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது, வழுவழுன்னு தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை தாராளமாக சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம 2 டம்ளர் தண்ணி அளவு சேர்த்துருவோம். இப்போ நமக்கு கண்டிப்பாக 1 டம்ளர் அளவுக்கு தான் வந்திருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆற விட்டுடலாம். இதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஒரு 5 ஹவர்ஸ் அல்லது ஓவர் நைட் கூட வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அப்புறமே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா நம்ம ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியெல்லாம் சேர்க்கவே கூடாது. நீங்கள் அப்படியே தான் அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்த்தோம்னா ரிசல்ட் கிடைக்காது. எந்த அளவுக்கு நல்லா பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் நமக்கு கிடைக்கும். நல்லா திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஹேரில் அப்ளை பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் வந்து ஒரு முக்கியமான இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். முக்கியமான பொருள்னு சொன்னல, அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னேன். அது என்னென்னா இந்த கற்றாழை தாங்க. இப்போ இந்த கற்றாழையை வந்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு விட்டோம்னா இதில் ஒரு எல்லோ கலரில் ஒரு திரவம் வரும். அது எல்லாமே வழிஞ்சிரும். வழிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வடியுது பாருங்கள். இப்போ நம்ம வாஷ் பண்ணிடலாம் நல்லா. இப்போ இந்த கற்றாழை மடலை நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோம். அடுத்து அந்த சைடில் உள்ள முள்ளை நம்ம இப்படி எடுத்துடலாம். கரெக்டாக எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி மேலாப்பில் இந்த மேல் பகுதி தோலை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ஜெல் மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அழகாக இந்த மாதிரி சீவிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஜெல் மட்டும் வந்துடும். நைஃப் உங்களுக்கு தேவையில்லை, வேறு ஏதாவது வச்சு சுரண்டியெல்லாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி சீவினிங்கன்னா சூப்பராக வந்துடும். அதனால் எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் வெறும் ஜெல் மட்டும் நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நேச்சுரல் ஆலோவேரா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லது. இதில் ஒட்டி இருக்கிறதையும் கொஞ்சம் வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் கற்றாழை மடல் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நம்ம அதை வந்து இன்னொரு கண்டெய்னரில் மாற்றிடுறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, இந்த விழுதுகளோட இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வேறு தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால.
இப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ணுறது கஷ்டம்தான். நம்ம கையை கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால், கஷ்டமாக தான் இருக்குது எனக்கே, நல்லா கிளாத் போட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கிளாத்தில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இல்லை, இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டோம். நல்லா நைஸாக சாஃப்டாக பார்க்குறதுக்கு ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள். என்னென்னா இதில் வந்து நம்ம ஆலோவேரா ஜெல் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வடிகட்டி எடுத்துருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நேச்சுரல் ஹேர் டை நம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம முடியில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது நம்ம நரைமுடிகள்லாம் இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு காணாமலே போயிடும். முடியோட வளர்ச்சியை நல்லா தூண்டிவிடும். அது மட்டும் இல்லை, நரைமுடிகளை நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய பொருள்களை இதில் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம எல்லா இதுலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நம்ம சேர்த்தோம். ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. எந்த அளவுக்கு நமக்கு இருந்தாலும் நம்ம ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஸ்கால்ஃப் வழியாக உள்ளே இறங்கி நம்ம முடியை வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டைங்க இது. எப்படி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கே. இப்போ வாங்க, இது என்னோட ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முடியில வந்து நல்லா ஆயில் வச்சுக்கலாம். நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன் என்னுடைய ஆயிலை வந்து நான் ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா ஹேர் ஃபுல்லாக அந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு டையை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஹேர் டை அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் டை அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த ப்ரஷ்ஷை தான் எடுத்து நான் அப்ளை பண்ண போகிறேன். கையில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் பிளாக் ஆகிடும். அதனால ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா செக்ஷன் எடுத்து நிறைய பேத்துக்கு முன்பகுதியில் முடிகள் இல்லாமல் இருக்கும். அவங்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா நல்லா அந்த இடத்துலலாம் முடி வளர ஆரம்பிச்சிடும். எனக்கு கூட அப்படிதாங்க, முன்பகுதியில் அதிக முடி இருக்காது, ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டையை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா எனக்கு குட்டி குட்டி முடியாக வந்திருக்கு. கையிலே எடுத்து அப்ளை பண்ணிட்டு பின்பகுதியில நிறைய எனக்கு நிறைய முடி விழுந்துருச்சு. அதனால நல்லா பின்பகுதியெல்லாம் அப்படியே அப்ளை பண்ணிட்டு போங்க. நல்லா அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு மேலே நல்லா ஒரு கவர் வச்சு நல்லா வச்சு மூடி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து கலர் பிடிக்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக 2 ஹவர்ஸ் விட்டதுக்கு அப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்க.
நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.